வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நம்முடைய திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை பின்னலாடை தொழில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் உள்நாட்டு உற்பத்தியிலும் சரி, ஏற்றுமதி வர்த்தகத்திலும் சரி, நம்முடைய தொழில்துறையினர் தரத்தை நிலைநிறுத்தி தரமான பின்னலாடை துணிகளை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி வருவதுதான் அதற்கு காரணம். தரம் என்னும் தாரக மந்திரத்தின் மூலமாகத்தான் பின்னலாடை தொழில்துறை இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. தரத்தை நிலைநிறுத்துவதற்கு தர பரிசோதனை கூடங்கள், தர பரிசோதனை ஆய்வக கருவிகள் மிக மிக முக்கியமானது. அந்த வகையில திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினுடைய தரத்தை நிலைநிறுத்துவதற்காக கடந்த 27 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்டதுதான் திருப்பூர் சயின்டிபிக் தர ஆய்வக கருவிகள் விற்பனை நிலையம். இதன் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு நல்லசாமி அவர்கள் இந்த துறையில கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல அனுபவம் நிறைந்தவர். வாருங்கள், அவரை நம்முடைய சேனலுக்காக இப்போது சந்திக்கிறோம். திருப்பூர் சயின்டிபிக் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு நல்லசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சார்.
முதலாவது வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
ஏனென்றால் ஒரு நிறுவனம் கால் நூற்றாண்டை கடந்து வெற்றிகரமாக பயணிக்கிறது என்றால் இந்த தொழில் மேல் நீங்கள் வைத்திருக்கிற ஆழமான அக்கறையும் அர்ப்பணிப்புமா. ஆகவே நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் ஒரு 25 ஆண்டு என்றால் நீங்கள் 27 ஆண்டுகள் பயணிக்கிறீர்கள். தொடக்க காலம் முதலே திருப்பூர் சயின்டிபிக்கினுடைய சேவைகளை நாங்கள் நன்கு அறிவோம் என்றாலும் நம்ம சேனலுக்கு நீங்க பேட்டி கொடுக்கிறது முதல் முறை. உங்களுக்கு மீண்டுமாக எங்களுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
பின்னலாடை தொழில்துறையில ஏராளமான துறைகள் இருக்கிறது. பாருங்க, நீங்க வந்து தரத்தை நிலைநிறுத்துவதற்கு, தரத்தை உறுதி செய்வதற்கு தேவையான உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கருவிகள், தரத்தை நிலைநிறுத்தணும்னா தேவைப்படுற அத்தனை மிஷின், அத்தனை உபகரணங்கள், அத்தனை ஆய்வக கருவிகள் அத்தனையும் நீங்க வந்து அழகா வந்து ஒரு 25 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எப்படி இந்த துறையை தேர்ந்தெடுத்தீர்கள்? அதற்கு முன்பாக ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். இதனுடைய தொடக்கம், அதனுடைய வளர்ச்சி பத்தி சொல்லுங்க.
நாங்கள் ஆரம்பித்தது வந்து ப்ராசஸிங் யூனிட் ஆரம்பிச்சிருந்தோம் 1994. அப்போ இருந்து பண்ணிட்டு அந்த ப்ராசஸிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்ன நம்மளுக்கு தேவைப்படுதோ லேபுக்கு உண்டான ஐட்டம் எல்லாம் இங்கே கிடைக்கிறதுல கோயம்புத்தூர் போய் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ நாம இங்கே கொஞ்சம் சின்ன அளவில் ஆரம்பித்தோம், எல்லாரும் சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக.
ம்.
அப்போது வந்து 98இல் நாங்கள் வந்து திருப்பூர் சயின்டிஃபிக்ன்ட்டு ஒரு சின்ன ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தோம், தொடங்குறோம், அவ்வளோதான்.
ஓ, சின்ன நிறுவனமா தொடங்குறீங்க. ஆ ஆ
அது வந்து நான் அது இங்கே என்ன கஸ்டமர்கள்லாம் என்ன கேட்குறாங்களோ தேவையான எக்ஸ்போர்ட்டர்ஸ், டையிங் யூனிட்ஸில் இருக்கிறவங்க அவங்களுக்கான தேவையான பொருட்களை வந்து சோர்ஸ் பண்ணி நாம் இங்கே அவங்களுக்கு கொஞ்சம் சப்ளை பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ. ம். ம். ம்.
கோயம்புத்தூரில் தான் பெரிய அளவில் பண்ணிட்டு இருந்தாங்க, சயின்டிஃபிக்கெல்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
ஒரு வெயிட் பண்ணுறதுனா கூட அப்போ வந்து எலக்ட்ரானிக் ஸ்கேல் எல்லாம் கிடையாது.
ம்.
அப்போ ஒரு மேனுவல் ஸ்கேல் எல்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்ருப்பாங்க.
ம். ம். கோவையில போய் தான் ஆய்வு பண்ணி ஆகணும்.
கோயம்புத்தூர்ல போய். ஆமாம் ஆமாம். இல்லை
எப்படி திருப்பூர்லயே இதை தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு?
இல்லை,
அந்த எண்ணத்துக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிச்சு திருப்பூர் தொழில்துறையினர்?
நாங்கள் அதை ப்ராசஸிங் யூனிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்ன தேவைப்படு பொருளெல்லாம் நம்ம அங்கே போய் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்த போது அப்போ இங்கே திருப்பூர்லேயே நாமளும் ஒரு சின்ன அளவில் ஆரம்பித்தோம்னா எல்லாத்துக்கும் உதவும்.
ம். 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 உதவும். ஆமா, அலைச்சல் கம்மியாகும்.
ஆமாம், அதனால நாங்கள் வர ஆரம்பிச்சு இங்கே அவங்க கேட்குறவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் சோர்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அது போக போக எல்லா தர கட்டுப்பாடெல்லாம் வர வர அந்த அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம். அதனுடைய தேவைகள் அதிகமாயிருக்கு.
கெமிக்கல் டெஸ்டிங், ஆமாம், லேபும் திருப்பூர்ல நிறைய லேபெல்லாம் புதுசு புதுசாக ஆரம்பிச்சு அவங்க டெக்ஸ்டைல் சம்பந்தமா இருக்கிற குவாலிட்டி டெஸ்டிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த டெஸ்டிங்க்கு உண்டான கெமிக்கல்ஸ், கிளாஸ்வேர்ஸ், சால்வன்ட்ஸ் இது மாதிரி இருக்கிற எல்லாமே நாங்கள் சோர்ஸ் பண்ணி வெளியிலிருந்து இங்கே சப்ளை பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். அது மாதிரி சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், டெக்ஸ்டைல் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் இது இல்லாமல் வர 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 காலகட்டத்தில் வந்து தேவை ஜாஸ்தி ஆனதுனால அதுவும் நிறைய நாங்கள் வந்து வெளி மாநிலத்திலிருந்து இம்போர்ட்டடு வெளிநாட்டிலிருந்து எல்லாமே சோர்ஸ் பண்ணி நான் அவங்களுக்கு சப்ளை விற்பனை செஞ்சுட்டு வந்தோம்.
விற்பனை செய்ய.
விற்பனை பண்ணி இப்போ
தற்போது வந்து நீங்க என்னென்ன கருவிகள்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ரொம்ப சிம்பிளா ஒரு chemicals, pH solution, pH papers, pipettes, beakers அப்படி கிளாஸ் வேர் ஐட்டம், ஒரு சின்ன சின்ன ஐட்டம் தான் தேவைப்படுற மாதிரி இருந்தது.
ம். ம்.
அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா உலகளாவிய தரத்தை மேம்படுத்துறதுக்காக வர்ற ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்போ வந்து அதுக்குண்டான உபகரணங்களை நாங்கள் அப்புறம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி அந்தந்த டைமுக்கு அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்பித்த பின்னாடி ஒவ்வொன்று அப்புறம் வந்து காட்டன்ல டெஸ்டிங் எல்லாம் வந்துச்சு. அப்புறம் வந்து யான் டெஸ்டிங் கம்ப்ளீட்டாக பண்ண, யான் கவுண்ட்ஸ் பார்க்கறது, செக் பண்ணுறது, யான் அப்பியரன்ஸ் பார்க்கறது, இது மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வர ஆரம்பிச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் கிளாத் உங்களுக்கு மேனுஃபேக்சர் கிளாத் ஆன பிறகு கார்மெண்ட்ஸில் வந்து வரும்போது அதனுடைய கார்மெண்ட்ஸுடைய டெஸ்டிங் எல்லாமே ஃபாஸ்ட்னஸ்ஸு, உங்களுக்கு ரப்பிங் ஃபாஸ்ட்னஸ், அது மாதிரி ஸ்ட்ரெயினிங் ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு தனித்தனியாக ஃபாஸ்ட்னஸ் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் நாம் அதுக்குண்டான கருவிகளெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
கருவிகள் எல்லாமே இது பண்றீங்க.
உங்களுக்கு அவங்க லேபில் என்னென்ன டெஸ்ட் கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான உபகரணங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா நம்ம பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி லேப் டையிங்களுக்கெல்லாம் வந்து லேப் மெஷின்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கலர் வந்து மேட்ச் பண்ணுற கலர் மேட்சிங் அப்படின்ட்டு, அப்புறம் லேப் போடுறதுக்கு லேப் டையிங் மெஷின்ஸு, அப்புறம் உங்களுக்கு லேண்ட்ரோமீட்டர் ஃபாஸ்ட்னஸ் பார்க்க லேண்ட்ரோமீட்டர், கிராக் மீட்டர் ரப்பிங் பார்க்குறக்கு, இப்படி ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் நிறையா, ஒவ்வொரு ஐட்டம் நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட் டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்குது. அது தேவையானதை அவங்க கேட்கும்போது அதுக்கு உண்டான நாங்கள் நம்ம கார்மெண்ட்ஸுக்கு டையிங்க்கு எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க.
அது இல்லாம நீங்க பேண்டோன் சம்பந்தமான இது ஒண்ணு பண்றீங்க.
பெயிண்டோன் வந்து கலர் உங்களுக்கு வந்து ஷேடு வந்து மேட்ச் ஷேடுக்காக பெயிண்டோன் புக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு ஷேடு பையர் வந்து ஒரு ஷேடு நம்பர் கொடுப்பாங்க. அது பெயிண்டோனில் என்ன நம்பர்னு பார்த்து அவங்க டையிங்கில் வந்து ப்ராசஸிங் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு அது தேவைப்படும். அதே மாதிரி கார்மெண்ட்ஸ்லேயும் தேவைப்படும். அதுக்கு உண்டான பெயிண்டோன் புக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தோம்.
டெக்ஸ்டைல் மற்றும் பின்னலாடை தொழில்துறை ஆய்வக கருவிகள் மட்டுமல்லாமல் கல்லூரிகள், மருத்துவமனைகள், பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்களும் கொடுக்குறீங்க.
ஓகே, நம்ம ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஓரளவுக்கு நம்ம சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாகவே நாம் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு என்கொயரி நம்ம கேட்குறாங்கன்னா அவங்களுக்கான உண்டான இதெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அது போக உங்களுக்கு டெஸ்டிங் லேப் நிறையா இருக்குது, குவாலிட்டி கண்ட்ரோல் டெஸ்டிங் லேப் எல்லாம்.
ம்.
அப்புறம் ஒவ்வொரு எக்ஸ்போர்ட்டர்லேயும் ஒவ்வொரு லேப், மினி லேப் எல்லாமே லேப் செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான கன்சூமர் ப்ராடக்ட்டு, உங்களுக்கு லேப் ஐட்டம் எல்லாமே லேபுக்கு டெஸ்டிங்க்கு உண்டான ஐட்டம், அப்புறம் டையிங்ல எல்லாம் வந்து உண்டான லேப் ஐட்டம் எல்லாமே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
சப்ளை பண்றீங்க. இப்போ ஒரு 28 வருஷத்துல அன்றும் இன்றும் அன்னைக்கு வந்து தரத்தை எந்த அளவுக்கு பரிசோதனை பண்ணி டெஸ்ட் பண்ணி வந்து தொழில் வளர்ந்தது, இன்னைக்கு அதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, உங்களுடைய அனுபவத்துல நீங்க பார்த்து ஆச்சரியப்படுத்தப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து.
இல்லை, நாங்கள் ஆரம்ப காலத்தில் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் லேபுக்கெல்லாம் யாருமே கொடுக்கல. வர வர ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டு அந்த தரத்தை மேம்படுத்துறதுக்காக எக்ஸ்போர்ட்டர்ஸ் எடுத்துக்கிட்ட முயற்சியினால இன்னைக்கு அவங்களால ஃபுல்லாக ஆர்டர் நம்ம திருப்பூரை நோக்கி வர்ற மாதிரி தரத்தை உயர்த்தி கொடுக்கும்போது நம்ம பையர்ஸ் தேடி வர்ற அளவுக்கு அவங்க இருக்காங்க. எல்லாம் அந்த அளவுக்கு எல்லா எக்ஸ்போர்ட்டர்ஸ்கிட்டையும் லேப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி ஒரு லேப் செட் பண்ணி அது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு குவாலிட்டியை வந்து செக் பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி தரத்தை உயர்த்திக்க முடியுது. உங்களுக்கு ஆர்டர்ஸ் பையர்ஸ் வந்து அவங்க கேட்குற மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு இது சூழ்நிலை இப்போ வந்திருக்கு.
கண்டிப்பா. ஏனென்றால் பின்னலாடை தொழில் வளர்ச்சியில இந்த ஆய்வகம், ஆய்வக கருவிகளை வைத்துத்தான் தரமே நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு சுவையான உணவை சமைக்கணும்னா அதுக்கு தகுந்த பாத்திரம் வேணும்.
ஒரு குவாலிட்டி.
ஆமா, அந்த பாத்திரம் இல்லைன்னா எவ்வளவு சுவையான உணவையும் சரியா சமைக்க முடியாது. தரத்தை நிர்ணயம் பண்றதுக்கு நீங்க பாருங்க, எவ்வளவு அழகான பாத்திரங்களை எல்லாம் இந்தியாவிலையும் சரி உலகளாவில இன்சோர்ஸ் பண்ணி அதை வழங்கினதுனாலதான் உங்கள் துறையிலே நீங்கள் கிட்டத்தட்ட திருப்பூருடைய முதல் டெஸ்டிங் இந்த லேபுக்கான ஆய்வக கருவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்றது அந்த பேரை வந்து நீங்க நிலைநிறுத்தியிருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் தொழில்துறையினருக்கு சொல்லக்கூடிய கருத்துரை என்ன?
திருப்பூர் தொழில்துறையினர் அனைவருக்கும் எங்களது TIRUPUR SCIENTIFIC சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் சேவை செய்யறதுல பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம் நேயர்களே.